இன்று நாம் ஒரு அருமையான நீதி கதையை பார்க்கப் போகிறோம். இந்தக் கதையின் முடிவில் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பாடத்தை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அந்த பாடம் உங்கள் வாழ்க்கையிலும் பயனளிக்கும். வாருங்கள், ஒரு சிறு கதையை பார்ப்போம். ஒரு சிறிய கிராமத்தில் கதிர் என்ற மனிதன் வசித்தான். அவன் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் எல்லோரிடமும் நல்ல பழகும் குணம் கொண்டவன். அவனிடம் நந்தி என்ற ஒரு பசு இருந்தது. அந்த பசு மிகவும் பணிவானது. தினமும் கதிருடன் வயலில் வேலை செய்தது. ஒரு நாள் பயங்கர மழை பெய்தது. கிராமம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துவிட்டது. மக்களின் வீடுகளும் வயல்களும் சேதமடைந்தன. பலர் தங்கள் வீட்டை விட்டே வெளியேறிவிட்டனர். அந்த நேரத்தில் கதிரின் வீட்டும் பாதிக்கப்பட்டது. அவன் தன் பசுவை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். வெள்ளம் அதிகமாகும் முன் பசுவை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டியது அவசியம். ஆனால் எல்லோருமே தங்கள் சொத்துக்களை காப்பாற்றி ஓடிக்கொண்டிருந்தார்கள். அந்த கிராமத்திலே ஒரே ஒரு படகு இருந்தது. படகின் உரிமையாளர் மணி என்பவன் தன் குடும்பத்தினருடன் போய்விட வேண்டுமென்று தயாராக இருந்தான். கதிர் படகில் தன் பசுவை கூட்டிச் செல்ல அனுமதி கேட்டான். ஆனால் மணி மறுத்துவிட்டான். ஒரு மனிதனாக நீயே நீ உன் உயிரைப் பாதுகாத்துக் கொள். இந்தப் பசுவை எடுத்து என்ன செய்யப் போகிறாய் என்று கேட்டான். ஆனால் கதிருக்கு தன் பசுவை விட்டுவிட மனமில்லை. இந்த பசு எனக்காக எவ்வளவோ செய்திருக்கிறது. நானும் இதை விட்டுவிட முடியாது என்று சொல்லிக்கொண்டே கதிர் தன் பசுவுடன் நீந்தி செல்லத் தொடங்கினான். அடுத்த சில மணி நேரங்களில் வெள்ளம் அதிகரித்து படகு கவிழ்ந்தது. படகில் இருந்தவர்களுக்குக் கடுமையான சேதம் ஏற்பட்டது. ஆனால் கதிரும் அவன் பசுவும் அருகில் இருந்த ஒரு மேடான இடத்திற்கு நீந்திச் சென்று பாதுகாப்பாக உயிர் பிழைத்தார்கள். கதையின் நீதிக்கூற்று: நல்ல மனம் கொண்டவர்கள் எப்போதும் நல்லதே பெறுவார்கள். தியாகம் செய்யும் மனிதன் இறுதியில் வெற்றி பெறுவான். ஒரு மனிதன் கருணையோடு நடந்தால் அவனுக்குத் தானாகவே நல்லது நடக்கும். இந்தக் கதையில் கதிர் தனது பசுவின் மீது கொண்ட அன்பால் எடுத்த முயற்சியின் மூலம் சோதனைகளை கடந்து வெற்றி பெற்றான். வாழ்க்கையிலும் எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் தைரியமாக சமாளித்தால் நம்மால் அதைக் கடந்து விடலாம். கதிரின் கதையைப் போல் வாழ்க்கையின் சோதனைகளையும் நாம் தைரியத்துடன் எதிர்கொள்வதன் மூலம் வெற்றியடைய முடியும். நம்மில் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு கஷ்டங்கள், சிக்கல்கள் மற்றும் பிரச்சினைகள் வரும். ஆனால் அவற்றைக் கடக்க வேண்டும் என்ற நம்பிக்கையும் முயற்சியுமே அந்தச் சிக்கல்களை உடைத்து நமக்கு வெற்றியைக் கொடுக்கும்.